U T K channel சார்பாக உலகத் தமிழனின் குரல் திருவாரூர் கோகிதா பேசுகிறேன். இன்றைக்கி ஒரு ரியல் கதையும் ரீல் கதையும் பார்க்கலாம். என்னுடைய நெருங்கிய ஒரு நண்பர், அவர் ஒரு நாள் வந்து ஒரு ஒரு வாரமாக ஃபோனே பண்ணலை. என்னன்னு கேட்கும்போது அவருக்கு நெருங்கிய ஒரு நண்பர், எனக்கும் அவங்க தெரிஞ்சவங்க, ஒரு பைக் ஆக்சிடெண்ட்டில் இறந்துட்டாங்க அப்படின்னு சொன்னார். எனக்கே ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. அவருடைய அந்த கடந்த கால நினைவுகள், அவர் கூட படித்தது, அவர் கூட ஒன்றா விளையாண்டது, அப்புறம் அவர் பெரியவரானோன்னே ஒரு ஒரு விஷயத்துலேயும் வந்து உதவிகள் செஞ்சது, வீடு கட்டும்போது கூடயே நின்னது, உடம்பு சரியில்லாத போது நமக்கு வந்து உதவி செஞ்சது, இதெல்லாம் அப்படியே மனதில் ஓடிக்கிட்டே இருந்துச்சு. அவருக்கு ஒரு மகனும் ஒரு மகளும், மனைவி வந்து சீர்காழியில் இருந்தாங்க. அப்போது திரும்ப ஒரு ஒரு மாதம் கழித்து நான் ஃபோன் பண்ணி பேசும்போது கேட்டேன், எப்படி அவங்க மனைவி எப்படி இருக்காங்க ரொம்ப, ஏன்னா மகளுக்கு திருமணம் முடிஞ்சு அவங்க வேதாரண்யத்தில் இருக்கிறாங்க, பையன் வந்து புருணையில் இருக்கார். இவங்க தனியாக இருக்காங்களே, எதிர்பாராதவரும், அதாவது உடம்பு சரியில்லாமல் இருந்து கொஞ்ச நாள் ஹாஸ்பிட்டலில் வச்சுருந்து அப்புறம் அவர் இறந்துருந்தா கூட மனசு ஆறிடும். இப்படி ஒரு ஆக்சிடெண்ட்டில் நல்லா போனவர் திடீர்னு அப்படியே பணமாக வந்தால் அவங்க மனைவிக்கு எவ்வளோ கஷ்டமாக இருக்கும் அப்படின்னு பேசிகிட்டு இருக்கோம். அப்போ என்னுடைய நண்பருடைய மனைவி என்ன சொன்னாங்க அப்படின்னா, இல்லை மேடம் அவங்களுக்கு கஷ்டமாக இருக்காது. எனக்கு ஒரே கொஞ்சம் அதிர்ச்சியாக இருந்துச்சு. என்னம்மா அப்படின்னோடனே, இல்லை அவங்களுக்கு வந்து தவறான உறவுகள் இருக்குது, அதனால் அவங்க வந்து கணவன் இறந்ததை வந்து ரொம்ப சந்தோஷமாக தான் எடுத்துக்குவாங்களே தவிர அவங்களுக்கு ஒன்றும் கஷ்டமாக இருக்காது. எனக்கு இதை வந்து கற்பனை பண்ணி பார்க்கவே முடியலை. ரெண்டு பேரும் ஒன்றா வந்தது, அவங்க ரெண்டு பேரும் பேசி சிரித்தது, இதெல்லாம் கேட்கும்போது இதை அவங்க சொல்லும் போது என்னம்மா அப்படி சொல்கிறீங்க அப்படிங்கும்போது அவங்க சொல்கிறாங்க, ஆமாம் மேடம், இவர் வந்து திருமணமாகி ஒரு ஒரு வருஷத்துலேயே வெளிநாட்டுக்கு போயிட்டார். அதுக்கப்புறம் ஒரு வயதான காலத்தில் ஒரு ஐம்பது வயசுக்கு மேலே தான் திரும்பி வந்திருக்காரு. அதுக்கு இடையில அவர்களுடைய நடவடிக்கையெல்லாம் சரியாக இல்லை. ஆனாலும் இவர் ரொம்ப நல்லவருங்கிறதால மனைவியை விட்டு கொடுக்காம எந்த கஷ்டமும் இல்லாமல் எல்லோரும் டைவர்ஸ் அப்படின்னு ஒன்று வாங்கிக்காமல் இல்லை ரெண்டு பேரும் பிரிஞ்சு வாழ்ந்தாங்க. இப்போ அவர் இறந்து போயிட்டார் இல்லையா, பொண்ணு வந்து வேதாரண்யத்தில் இருக்காங்க, பையன் வந்து புருணையில் இருக்காங்க. இந்த அம்மாவுக்கு ரொம்ப சந்தோஷம்தான், எல்லாமே இந்த அம்மாவோட கையில் தான் இருக்குது. அந்த தரவா தவறான உறவுகளை அவங்க வந்து புதுப்பிச்சுக்குவாங்க. அப்போ இனிமேல் அவங்களோட ஆட்டம் அதிகமாக இருக்கும் அப்படின்னாங்க. எனக்கு அப்படியே இதை எப்படி எடுத்துக்கிறதுனே தெரியல. ஒரு மாதமாக எப்படி அவர் திடீர்னு இறந்துட்டாரே, அந்த மனைவிக்கு எவ்வளோ கஷ்டமாக இருக்கும், எப்படி இருக்கும் அப்படின்லாம் நினச்சது போக, இப்படியும் மனுஷங்க இருப்பாங்களா? நல்ல கணவனுக்கு நல்ல ஆண்களுக்கு சரியான வாழ்க்கை துணை பெண்கள் அமைய மாட்றாங்க. ஆனால் ஒரு நல்ல கணவனுக்கு வந்து மனைவி கிடைக்கலனா கூட கெட்டவங்களுக்கு எல்லாருக்குமே, அதாவது நம்மளுடைய கண்ணோட்டத்தில் பெரிய ரவுடியாக இருக்கவங்களும் சரிதான், குடிகாரவங்களும் சரிதான், அவங்களுக்கெல்லாம் நல்ல மனைவி கிடைக்கிறாங்க. அதே மாதிரி தான் பெண்களுக்கும் நல்ல பெண்களுக்கெல்லாம் வந்து நல்ல கணவன் கிடைக்க மாட்றாங்க. நல்ல முரட்டுத்தனமான மோசமான நடவடிக்கை உள்ள பெண்களுக்கு நல்ல கணவன் கேட்குறாங்க. இது என்ன இயற்கையா இறைவனா, இது என்ன நியதின்னு எனக்கு புரியலை. எனக்கு இதை வந்து ரொம்ப நாள் வரைக்கும் ஜீரணிச்சிக்கவே முடியலை. இதெல்லாம் வாழ்க்கையில் நம்ம வந்து கதைகளில் கேட்கலாம், கற்பனைகளில் கேட்கலாம், சினிமாவில் பார்க்கலாம். அதெல்லாம் பார்க்கும்போது நமக்கு ஒன்றும் தெரியல. நமக்கு ரொம்ப நெருங்கிய உறவுகள் வந்து அது நண்பர்களாக இருந்தாலும் சரி தான், உறவுகளாக இருந்தாலும் சரி தான், இப்படி ஒரு தவறான வழிகளில் அவங்க போகும்போது அதை வந்து ஏற்றுக்கொள்ள முடியாமல் அப்போது அந்த குடும்பம் வந்து என்னாகும்னா செதறி போயிடும். அந்த பெண்ணாகட்டும் அந்த பையனாகட்டும், இவர் இவரும் வந்து அந்த பைக்கில் வரக்குள்ளே கூட இந்த மன உளைச்சல் கூட அவருக்கு காரணமாக இருந்து அந்த ஆக்சிடெண்ட்டுக்கு காரணமாக இருந்திருக்கலாம். அதனால் நெறி தவறி போகிறது அப்படிங்கிறது வந்து என்றைக்குமே வாழ்க்கைக்கு ஏற்புடையது அல்ல. அதனால் இது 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 இப்படி தான் அப்படின்னு ஒரு வெளியில் இருக்கிற தோற்றங்களை வச்சு மட்டுமே நம்மளால் எதையுமே வந்து ஜட்ஜ்மெண்ட் கொடுக்க முடியல. முன்னாடி நமக்கு முன்னாடி சண்டை போடுற தம்பதிகள்லாம் வந்து கெட்டவங்க எல்லாம் அவங்க ரெண்டு பேரும் பிரிஞ்சு போயிட மாட்டாங்கன்னு கிடையாது. நமக்கு முன்னாடி ரொம்ப அந்யோன்யமாக இருக்கிற தம்பதிகள் எல்லாருமே ரொம்ப ஆதர்சமான தம்பதிகள், அவங்க எல்லாமே நல்லா இருப்பாங்கன்னு சொல்லிட முடியாது. அதனால் ஒவ்வொரு மனுஷனையும் வெளியில் பார்க்குறதுக்கும் அதை வந்து உண்மையை, அதாவது சொல்லுவாங்கள்ல, எப்பொருள் யார் யார் வாய் கேட்பனும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது ஒன்று. வெளியில் பார்க்குற வாழ்க்கையை விட உண்மையை கேட்டறிஞ்சு தெரிஞ்சால் மட்டும்தான் ஒருவருடைய உண்மையான சொரூபங்களும் தெரியும். ஒரு கடலில் போயிட்டுருக்க ஒரு கப்பல், அப்போது என்ன ஆகுதுன்னா காற்று மழையில் அது போய் ஒரு அங்கேருந்த ஒரு ஐஸ்பர்க், அதாவது அந்த மலையில் போய் மோதி உடஞ்சிருது. அப்போது ஒரு கணவனும் மனைவியும் அந்த கப்பலில் பிரயாணம் செய்கிறாங்க. அவங்களுடைய ஒரே பையன் வந்து அவனுடைய இந்தியாவில் இருக்கான். அவங்க திரும்பி வந்துக்கிட்டு இருக்கும்போது தான் இந்த ஆக்சிடென்ட் நடக்குது. அப்போது அந்த மனைவியையும் கணவனும் என்ன செய்கிறாங்க, ஒரு உடஞ்ச போட்டு துண்டு, அந்த ஒரு மரத்துண்டு இருக்குது, அதை தான் ரெண்டு பேரும் பிடிச்சிட்டு இருக்காங்க. யாராவது ஒருத்தவங்க பிடிச்சா மட்டும்தான் அது வந்து மூழ்காமல் இருக்கும். ரெண்டு பேரும் பிடிச்சா ரெண்டு பேரும் மூழ்கிடுவாங்க. அப்போ அந்த பெண் என்ன சொல்கிறாங்கன்னா, என்னங்க நீங்கள் எப்படியாவது தப்பிச்சு போய் குழந்தைய போய் காப்பாற்றுங்க, நான் செத்தாலும் பரவாயில்லன்னு கையை விட்டுட்டு உள்ளார போயிடுறாங்க. கணவன் அப்படியே அழுது அந்த அவருடைய உப்பு கண்ணீர் வந்து அந்த கடலில் உள்ள கண்ணீரோட கலந்து போகுது. அப்புறம் அதுக்குள்ளே வந்து ரெஸ்கியூ போட்டெல்லாம் வந்துடுது. விடிய விடிய அந்த ஒரு சின்ன மரத்துண்டை பிடிச்சிக்கிட்டே அவர் மறந்துட்டு இருக்காரு. விடிய காத்தால் அந்த ரெஸ்கியூ போட்டு வந்து காப்பாற்றி அவரை காப்பாற்றி கொண்டு போயிடுது. கொண்டு போய் அந்த பையனை வளர்க்குறாங்க. இவர் வந்து அந்த ஆபத்துலேருந்து தப்பிக்கும் போது அந்த குழந்தைக்கு வயசு பத்து, ஒரு இருபது வயசு இருபத்தஞ்சி வயசு ஆயிடுச்சு, பதினஞ்சு வருஷம் ஓடிடுச்சு.
இவருக்கு உடம்பு முடியாமல் படுத்திருக்காரு. இந்த மகனுக்கு வந்து அப்பையிலேருந்து இதை கேள்விப்பட்டு அம்மா வந்து தாய் இறந்து அப்பாவுக்கு உயிர் வாழ்வு கொடுத்தாரு அப்படிங்கிற ஒரு நினைவில் அவங்க அம்மாவை பற்றியே ஒரு உயர்வாக இருந்துச்சு தவிர அவங்க அப்பாவுடைய அந்த தியாகமோ இன்னொரு கல்யாணம் பண்ணிக்காமல் அந்த குழந்தைய வளர்த்ததோ எதுவுமே அவனுக்கு வந்து பெரிய விஷயமா தெரியல. அப்போ அவருக்கு வந்து ஒரு இருபது ஆண்டு காலம் ஓடிடுச்சு. அவர் வயதான காலத்தில் படுத்த படுக்கையில் இருக்கும்போது ஒரு டைரி எடுத்துகிட்டு வர சொல்கிறாரு. அந்த டைரி எடுத்துகிட்டு வந்து அதில் படித்து பார்க்குறான். அதில் என்ன எழுதியிருக்குன்னா, அந்த கணவன் அப்பாவும் அம்மாவும் அந்த அம்மாவுக்கு வந்து பிளட் கேன்சர், அந்த இரத்த புற்றுநோய்க்கு சிகிச்சைக்காக தான் அவங்க போயிட்டு திரும்பி வந்துட்டு இருப்பாங்க. அப்போ தான் அந்த ஆக்சிடென்ட் நடக்கும். அப்போ தான் அந்த அம்மா சொல்லுவாங்க, எனக்கு ரத்த புற்றுநோய் இருக்குது, நான் எவ்வளோ நாள் உயிர் வாழ்வேன்னு தெரியாது, அதனால் நீங்கள் போய் குழந்தைய காப்பாற்றுங்கன்னு. அதனால் மனைவி போனாலும் பரவாயில்லன்னு திரும்பி வந்து அந்த குழந்தைய வளர்த்து ஆளாக்கி அடுத்த திருமணம் கூட பண்ணிக்காமல் தன்னுடைய வாழ்க்கையை சாக்ரிஃபைஸ் பண்ணி அவர் அன்றைக்கி இறந்து போயிருப்பார். அந்த பையனுக்கு அப்போ தான் தோணும், நம்ம வந்து ஒரு பார்க்குற வாழ்க்கையை வச்சு ஒரு உணர்கிற வாழ்க்கையை வச்சு மட்டுமே நம்ம ஒருத்தவங்களுடைய ஒருத்தவங்களை நல்லவங்களா கெட்டவங்களான்னு யோசிக்க முடியாது. தன்னுடைய அப்பாவோட தியாகம் வந்து எவ்வளோ பெரிய தியாகம், தனக்காக தன்னுடைய அப்பா வந்து இவ்வளோ பெரிய தியாகம் செஞ்சுருக்கானேன்னு அவன் இறந்தோன்னே அந்த பையன் அழுவான். அதோட அந்த கதை முடிஞ்சு போயிடும். அதே மாதிரி தான் வெளியில் பார்க்குற எதுவுமே நம்ம வந்து நிரந்தரம் இல்லைங்க. வாழ்க்கையில் ஒரு தெருவோரத்தில் ஒரு கண்ணாடி கல்லும் ஒரு வைரக்கல்லும் கிடைக்கும். இந்த கண்ணாடி கல் வந்து வைரக்கல்லை விட ரொம்ப பளபளன்னு வீசும். அதுக்காக அதுக்கு மதிப்பு அதிகம்னு கிடையாது. என்ன இருந்தாலும் அது மண்ணில் இருந்தாலும் சகதியில் இருந்தாலும் வைரக்கல் வந்து நீங்கள் கழுவி பட்டத்திட்டினீங்கன்னா அது என்றைக்குமே அதனுடைய மதிப்பு அதிகம்தான். அதனால் கண்ணால் பார்த்துட்டு இந்த இது வந்து இந்த க வைரக்கல் வந்து ரொம்ப சகதியில் கிடக்கு, அதனால் இதுக்கு மதிப்பு கிடையாது, இந்த கண்ணாடி கல் வந்து ரொம்ப நல்லா இருக்குது அது அப்படிங்கிற மதிப்பெல்லாம் கிடையாது. வாழ்க்கையில் நீங்கள் கண்ணால் பார்க்குற எதையுமே நம்பணும்னு தேவையில்லை. அதில் உண்மை எது பொய் எது அப்படின்னு ஆராய்ஞ்சி அதில் உள்ள நெறிமுறைகளை பின்பற்றி உண்மையை கண்டறிஞ்சு நீங்கள் வாழ்க்கையில் வாழ்ந்தால் மட்டும்தான் உங்களால் ஒரு மகிழ்ச்சியான வாழ்க்கையை வாழ முடியும். என்றைக்குமே சரி, தவறான எண்ணங்களும் தவறான உறவுகளும் ஒரு குடும்பத்தையும் ஒரு மனசையும் என்றைக்குமே சேதாரம் அடைக்க வைக்கும், அழிய வைக்கும். அதனால் என்றைக்கும் நல்ல சிந்தனை உடையவர்களாக, நல்ல நடத்தை உள்ளவர்களாக, ஒரு நல்ல சமுதாயத்தை உருவாக்குறதுக்கு நீங்கள் காரணமாக இருக்கணும்.